செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளம் மல்லி போனாய் நினைவில்லையா? கண்கள் அறியாமல் கனவுக்குள் வந்தாய், மனசுக்குள் வந்தாய் நினைவில்லையா? உன்னை சுத்தி சுத்தி வந்தேன் நினைவில்லையா? என்னை சுத்தமா மறந்தேன் நினைவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கிறேன், நான் சொல்லாமல் தவிக்கிறேன். செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளம் மல்லி போனாய் நினைவில்லையா? பூவென்ன சொல்லும் என்று காற்றறியும், காற்றென்ன சொல்லும் என்று பூவறியும். நான் என்ன சொல்ல வந்தேன், நெஞ்சில் என்ன அள்ளி வந்தேன், ஒரு நெஞ்சம் தான் அறியும். வானவில் என்ன சொல்ல வந்ததென்று மேகமே உனக்கு என்ன தெரியாதா? மல்லிப்பூ மலர்ந்தது ஏனென்று.